Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. வருஷ பருப்பு முடிஞ்சு வர முதல் வியாழக்கிழமை பஞ்சமி திதியோடு வந்திருக்குங்க. வருஷப்பருப்பு முடிஞ்சு திங்கக்கிழமை தமிழ் வருஷப்பருப்பு, மறுநாள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள், புதன்கிழமை வந்து சங்கடஹர சதுர்த்தி, நம்மளுடைய சங்கடங்களெல்லாம் தீர்ந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் வியாழக்கிழமை அப்படின்றது பஞ்சமியோடு வந்திருக்குங்க. இந்த பஞ்சமியை வந்து குரு சுக்கிர பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம், குபேர பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப விசேஷங்க. பொதுவாக பஞ்சமி திதி வராகி அன்னைக்கே உரிய திதி. அது வரக்கூடிய நாளை பொறுத்து அது இன்னுமே விசேஷமானதாக மாறுங்க. அந்த வகையில் வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் ஒன்று இருபத்தஞ்சுக்கு பஞ்சமி திதி தொடங்கி மறுநாள் வெள்ளிக்கிழமை ரெண்டு இருபத்தஞ்சு வரைக்குமே இந்த பஞ்சமி திதி நேரம் இருக்குங்க. பொதுவாக வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது மாலை நேரத்தில் ரொம்ப விசேஷம். முடியாதவங்க வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலும் செஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு நேரமே உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் இந்த திதி இருக்கிற நேரத்தில் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நடக்கவே நடக்காது அப்படின்னு முடிவு செஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி காட்டக்கூடிய சக்தி தான் வராகி அன்னை அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமே இந்த பிரச்சனையிலிருந்து என்னால் வெளியவே வர முடியாது, இனிமே என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சது, இனிமே என்னால் சிரிக்கவே முடியாது, அதாவது நான் வாழ்க்கையோட எல்லைக்கே போயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வராகி அன்னையை வழிபாடு செஞ்சா அப்படின்னா உங்களால் இனிமேல் செய்ய முடியாத விஷயத்தை கூட செய்து காட்டக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னா அது வந்து வராகி வழிபாடு தாங்க. ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இருக்குது. அது வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை செய்யும்போது இன்னுமே விசேஷங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். வியாழக்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் சேர்ந்து இந்த சித்திரை மாசத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி வந்திருக்குது. இந்த நாளில் வராகியை வழிபாடு செஞ்சால் நடக்காத நல்ல விஷயங்கள் கூட நடக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னைக்கு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தஞ்சி மணிக்கு பஞ்சமி திதியானது தொடங்கி மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை மதியம் ரெண்டு இருபத்தஞ்சி வரைக்குமே இந்த பஞ்சமி திதியானது இருக்குங்க. நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம். நாளைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்றைக்கி செஞ்சாலுமே நாளைக்குமே செய்யலாங்க. அதனால நாளைக்கு என்ன பண்ணுறீங்க காலையில் அப்படின்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கூட பக்கத்தில் கடை இருந்தது அப்படின்னா ஒரு மூணு ஜாதிக்காயில் நம்ம வாங்கிட்டு வந்தாங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் அந்த ஜாதிக்காயை போட்டு பூஜை அறையில் வச்சுட்டு வராகியை நினச்சி விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். நீங்கள் ஏற்றி வச்சிருக்கிற ஜோதி ஸ்வரூபம் தான் வராகி, கவலைப்படாதீங்க. வராகி வந்து பூஜை அறையில் உட்காந்துப்பாங்க. அந்த ஜாதிக்காயை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இந்த வராகியோட இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இது வந்து காரிய சித்தி மந்திரம், வராகி காரிய சித்தி மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லலாம். டைம் இருந்தது அப்படின்னா நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். டைம் இல்லாத பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி ஏழு தரமாவது இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் ஐ க்ளௌம் அதிசயக்காரிய சித்திதாயே நமோ நமக. ஓம் ஐம் க்ளௌம் அதிசயக்காரிய சித்திதாயே நமோ நமக. இதுதாங்க அந்த மந்திரம். இது வந்து வராகியோட காரிய சித்தி மந்திரம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான மந்திரங்க. இந்த மந்திரத்தை வியாழக்கிழமை சொன்னாலுமே சரி நல்ல பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை சொன்னாலும் இதை விட அதிகமான பலன் கிடைக்கும். அதுவும் இந்த ஜாதிக்காயை கையில் வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த ஜாதிக்காயோ நம்ம சொல்கிற அந்த மந்திரம் ஜாதிக்காயில் போயிட்டு இறங்கி அது இன்னுமே பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா மாறிடுங்க. பொதுவாக ஜாதிக்காய் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருள். பண வரவை தரக்கூடிய மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களை ஜாதிக்காயம் ஒன்று. ஸோ வெள்ளிக்கிழமை இந்த வழிபாடை செய்யும்போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடியும்னா வியாழக்கிழமை கூட வாங்கி வச்சுக்கலாம். சப்போஸ் இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வெள்ளிக்கிழமை பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் போயிட்டு அதை வாங்கிட்டு வந்து இந்த திதி முடிகிற நேரத்தில் இதை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. வராகி முன்னாடி நீங்கள் வராகியோட சிலை வச்சுருக்கிறீங்க, ஃபோட்டோ வச்சுருக்கிறீங்க, சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அதை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சுக்கலாம். வராகி எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சிவப்பு நிற செவ்வரளி ரொம்ப பிடிக்கும். கிடைச்சா வச்சுக்கோங்க, இல்லை என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுருங்க. முடிஞ்சால் ஐந்து முக தீபம் ஏற்றுங்க, இல்லைன்னா ஐந்து அகல் விளக்குகள் தனித்தனியாக ஏற்றுங்க. இது எதுவுமே செய்ய முடியலனாலும் பிரச்சனை இல்லைங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பெரும்பாலுமே எல்லார் வீட்லேயுமே இப்போ வராகி அன்னையோட சிலை இருக்கோ இல்லையோ ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இந்த ஃபோட்டோக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எப்போ சொன்னாலுமே இதுக்கு ரொம்ப சக்தி அதிகங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். அந்த நாளில் இந்த ஜாதிக்காயை நம்ம கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது தீருங்க. நடக்காத நல்ல காரியங்கள் கூட நடந்துடும் அப்படின்றத நம்பிக்கைங்க. ஜாதிக்காயை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை, குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த ஜாதிக்காயை அப்படியே கொண்டு போய் பணப்பட்டியில் வச்சோம் அப்படின்னா வீண் வரிய செலவுகள் குறையுங்க, கடன் சுமை குறையும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. வருமானமும் தானாக படிப்படியாக உயர தொடங்குங்க. மூணில் ரெண்டு ஜாதிக்காயை பீரோவில் வச்சுருங்க. ஒரே ஒரு ஜாதிக்காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது பூஜை அறையில் கூட வச்சுக்கலாங்க. ஒரு முக்கியமான வேலையாக வெளியே போகும்போது ஜாதிக்காயில் கொஞ்சமாக தண்ணீரோ அப்படி இல்லைன்னா பன்னீரோ விட்டு குழைச்சோம் அப்படின்னா ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அந்த பேஸ்ட்டை நம்ம நெத்தியில் இட்டுக்கலாங்க. வராகியை நினச்சி நீங்கள் மேற்கொள்ள முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடைங்குங்க. அந்த ஒரு ஜாதிக்காய் வந்து பல நாட்களுக்கு உங்களுக்கு அப்படியே வருங்க. அதை நீங்கள் மூணு மாதத்துக்கு மேலே கூட பயன்படுத்திக்கலாம், தவறே கிடையாதுங்க. இப்போ பீரோவில் வச்சுருக்கிற ஜாதிக்காய் வந்து ஒரு வருஷம் வரைக்குமே பவர் இருக்குங்க. அதை வந்து ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இந்த எளிமையான சூட்சுமமான பரிகாரத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் டவுட்டு கேட்கும், இப்போ என்னால் காலையில் செய்ய முடியல, காலையில் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இந்த திதி பஞ்சமி திதி நேரம் இருக்கிறதுக்குள்ளே ஒரு மூணு ஜாதிக்காய் நீங்கள் அதுக்கு முன்னாடியே பூஜை பண்ணிட்டு இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. வராகி அன்னைக்கு முன்னாடி ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுருங்க. இல்லை காலையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தீங்கனாலும் பிரச்சனை கிடையாது. எண்ணெய் தீர்ந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டுக்கோங்க. சப்போஸ் விளக்கு குளிர்ந்துச்சு அப்படின்னா நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அதே சமயத்தில் ரொம்பவும் எளிமையான இந்த ஒரு காரிய சித்தி மந்திரம், வராகி அன்னையோட காரிய சித்தி மந்திரம் சொல்லுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எந்த விஷயமே நடக்கவே நடக்காது, என் வாழ்க்கையில் எதுவுமே நல்லது நடந்ததே கிடையாது இது வரைக்கும் அப்படின்றவங்களுக்கு கூட ஒரு நல்ல வழியை காட்டுங்க. இந்த ஒரு எளிமையான வழிபாடு விருப்பம் இருக்கிறவங்க செய்யலாங்க. அடுத்து இன்னொரு எளிமையான வழிபாடு. இப்போ அந்த வழிபாடும் செஞ்சுட்டு இந்த வழிபாடும் செய்யலான்னா கண்டிப்பாக செய்யலாங்க. இது வந்து குரு சுக்கிர பஞ்சமி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா வியாழக்கிழமையாக வந்திருக்கு, வெள்ளிக்கிழமையாக வந்திருக்கு. வியாழக்கிழமை வந்து அது குரு பஞ்சமி, குபேர பஞ்சமி, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படின்றதுனால இதை குரு சுக்கிர பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரையும் வராகி அம்மனையும் நாம் மனசார நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் கூட நல்ல பலன் கிடைக்கும். அந்தந்த தெய்வத்திற்குரிய நாளில் அவங்களுக்கு பிடித்தமான தீபத்தை ஏற்றி நம்ம என்ன கேட்டாலும் அது வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா? வராகி அம்மனுக்கு நம்ம எப்போதுமே வழிபாடு செய்யும் போது தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா? அந்த தீபத்தை ஏற்றும் போது ஒரு சூட்சுமமான முறையை நம்ம பின்பற்றணுங்க. நாம் தீபம் ஏற்றும் போது தரையில் வச்சு ஏற்ற மாட்டோம். கண்டிப்பாக ஒரு தாம்பாளத்தட்டுலையோ இல்லை வாழை இலையிலையோ எதுலையோ வச்சு நம்ம வந்து அந்த தீபத்தை ஏற்றுவோம். அந்த தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி கொண்ட கடலையும் வெள்ளை மொச்சையும் சரிசமமாக எடுத்துக்கணுங்க. நீங்கள் சின்ன பிளேட்டில் கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை கொண்ட கடலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை மொச்சை ரெண்டுத்தையும் சரிசமமாக பரப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் பஞ்சமுக தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் கூட ஏற்றிக்கலாங்க. இந்த வெள்ளை மொச்சை அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரியது. அதே போல் கொண்ட கடலை அப்படின்றது குரு பகவானுக்குரியது. குரு பகவானோட அருளும் அதோடு சேர்த்து சுக்கிர பகவானோட அருளும் வராகி அன்னையோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. இதை வெள்ளிக்கிழமையும் செய்யலாம், இல்லை வியாழக்கிழமையும் செய்யலாமாங்க. ஏன்னா ரெண்டு நேரத்துலையுமே பஞ்சமி திதி இருக்குது. பொதுவாக வியாழக்கிழமையில வந்து அஞ்சு டு எட்டு குபேர காலம். இந்த குபேர காலத்துலேயும் இந்த வழிபாடை செஞ்சுக்கலாம். மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலும் செய்யலாம், இல்லை ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையிலும் செய்யலாங்க. உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் செய்யுங்க. இந்த எந்த நேரமே எங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை, மதியத்தில் தான் செய்வோம் அப்படின்னா ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு இந்த பஞ்சமி திதி இருக்கிற நேரத்தில் செய்யுங்க. ரெண்டு வழிபாடுமே செய்யலாமான்னா ரெண்டு வழிபாடுமே செய்யலாம். முடியாதவங்க ஏதாவது ஒரு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாங்க. அது விருப்ப நம்மளுடைய விருப்பம்தான். இந்த பொருளெல்லாம் வந்து இந்த வெள்ளை மொச்சை கொண்டக்கடலை இதெல்லாம் போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்து தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. வீட்டிலே இருந்தால் கூட ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சு நம்ம செய்யலாம். பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த கொண்டக்கடலையும் அந்த வெள்ளை மொச்சையும் இருக்குது பார்த்தீங்களா, அதை வேக வச்சு வீட்டில் இருக்கிறவங்க நெய்வேத்தியமாக சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி யாரும் சாப்பிட்றவங்க இல்லை அப்படின்னா அதை வந்து வேக வச்சு பசுமாட்டுக்கு கொடுக்கலாம், இல்லை காக்கா குருவிகளுக்கு கொடுக்கலாம். வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க.
ஸோ இந்த முறையில் இந்த குபேர பஞ்சமி, கு-, குபேர குரு சுக்கிர பஞ்சமி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். நான் வந்து வியாழக்கிழமை சாயந்தரம் ரொம்ப எளிமையான முறையில் அந்த வழிபாடு செஞ்சுக்கிறேன். வெள்ளிக்கிழமை வந்து இப்போ சொன்ன இந்த ரெண்டு தீபத்தையும் நான் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா, கிழங்கு வகைகள் வராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எந்த கிழங்கா இருந்தாலும் சரிங்க, உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, கேரட்டு, இந்த மாதிரி மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்கும். பானகம் ரொம்ப பிடிக்கும். மாதுளை முத்துக்கள், தயிர் சாதம், அதுவும் எருமை தயிர்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாங்க. இப்போ நமக்கு எருமை தயிர் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்கிறது கிடைக்கிறது இல்லை. நம்ம பேக்கெட் பாலை தான் நம்ம உர ஊற்றி தயிர் தயிர் சாதமாக செஞ்சு வைக்கலாம். இந்த எள்ளுருண்டை, கருப்பு எள்ளுருண்டை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கலாங்க. இது எல்லாமே செஞ்சு வழிபாடு செஞ்சாதான் வராகி அம்மனுடைய அருள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. அவங்களுக்குரிய நாள் அப்படின்னு பார்த்தா பஞ்சமி திதியா, அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வச்சு நம்ம வேண்டுதல் வைக்கும்போது, இப்போது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது ஐஸ்கிரீம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு யாராவது ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் நம்மளால் மறுக்க முடியாது. இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அந்தந்த தெய்வத்திற்கு உரிய பிடித்தமான பொருட்களை கொடுத்து நாம் கேட்கும்போது கண்டிப்பாக அது கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை தாங்க. எதுவுமே கட்டாயம் கிடையாது. இது கண்டிப்பாக வச்சே ஆகணும், இப்படி செஞ்சே ஆகணும் அப்படின்ற எந்த கட்டாயம் கிடையாது. எல்லா தெய்வத்துக்கும் நம்மக்கிட்ட இருந்து அவங்களுக்கு தேவையானது உண்மையான அன்பை நம்ம கொடுத்தா கூட போதுங்க. உண்மையான அன்போட வெளிப்பாடு அப்படின்னா கண்ணீர் தாங்க, வேறு எதுவுமே கிடையாதுங்க. சந்தோஷத்துலேயும் கண்ணீர் வரும், துக்கத்துலேயும் கண்ணீர் வருங்க. நீங்கள் வராகி அன்னைக்கிட்ட கண்ணீரோடு நீங்கள் என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்குங்க. எங்கள் வீட்டு வராகி அம்மன் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வராகி அன்னைக்கு எப்பவுமே தனியாக ஒரு தீபம் ஏற்றுவேன். ரெகுலராக நான் பண்ணுற மாதிரி தாங்க பண்ணியிருக்கிறேன். வராகி அன்னைக்கு தனியாக ஒரு தீபம், அது தினமுமே ஏற்றுற தீபம். அதோட பஞ்சமி தேதியில் அஞ்சு முக தீபம் ஏற்றிப்பாங்க. இது வந்து வியாழக்கிழமை செஞ்சுக்கிற வழிபாடு. வெள்ளிக்கிழமை காலையில் இந்த ரெண்டு தீபம் முடிஞ்சால் ரெண்டு தீபமும் ஏற்றுவேன். முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு தீபமாவது ஏற்றிப்பேன். இப்போ என்னோடய சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லை தாங்க. வீட்டில் வந்து மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் வந்து இருக்கிறாங்க. அவங்கள வச்சுட்டு இதெல்லாம் செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி வந்து ரொம்ப எளிமையான முறையில் தான் வழிபாடு செஞ்சுருக்கிறேங்க. வராகி அன்னையோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதுவும் இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு விசேஷமான நாள் இந்த பஞ்சமி திதிங்க. அதாவது விசுவாவசு வருடத்தோட முதல் தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமியில் நம்ம வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன் தீரணும், நோய் தீரணும், இந்த மாதிரி என்ன தீரணுமோ அதை வந்து வேண்டுதல் வைக்கணுங்க. வளர்பிறை பஞ்சமியில் நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து கேட்கணுங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.